டிட்வா புயல் மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்வதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையிலிருந்து இருநூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டுள்ளது. டிட்வா புயல் மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்வதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையிலிருந்து இருநூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டுள்ளது. டிட்வா புயல் மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்வதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையிலிருந்து இருநூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டுள்ளது. செய்தியாளர் மாணிக்கம் இணைப்பில் இருக்கிறார். மாணிக்கம், வணக்கம். டிட்வா புயலின் நகரும் வேகம் அதிகரித்துள்ளது, விவரங்களை சொல்லுங்க.
டிட்வா புயல் மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்த நிலையில தற்பொழுது அதனுடைய நகரும் வேகம் அதிகரித்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. இதற்கு முன்பாக இந்த புயலுடைய நகரும் வேகம் என்பது மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இருந்து வந்த சூழலில் தற்பொழுது மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நள்ளிரவு இரண்டு முப்பது மணி நிலவரப்படி அதனுடைய நகரும் வேகம் மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் என்ற வேகத்திலே தொடர்ந்து நிலை நீடித்து வந்தது. ஸோ அதற்கு பிறகாக அதனுடைய நகரும் வேகம் தற்பொழுது காலை ஐந்து முப்பது மணி நிலவரப்படி மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்துல நகரக்கூடிய அளவுல அதிகரித்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் இந்த புயல் தற்பொழுது நகர்ந்து வரக்கூடிய தொலைவில் இதனுடைய மையப்பகுதி கடல் பகுதிகளில் சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கு திசையில இருநூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போன்று இதனுடைய தொலைவு என்பது புதுவைக்கு தென்கிழக்கு திசையில நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், வேதாரண்யத்திற்கு வடகிழக்கு திசையில் நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலுக்கு கிழக்கு வடகிழக்கு திசையில் தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த புயல் மையப்பகுதி மையம் கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறார்கள். இதன் மூலமாக இந்த புயலினுடைய பகுதி என்பது மையப்பகுதி என்பது காரைக்கால், வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகள் எல்லாம் கடந்து வடக்கு திசைக்கு நெருங்கிவிட்டது எனவும், குறிப்பாக புதுவைக்கு நெருங்கிய நெருக்கத்தில் இந்த புயல் இருப்பதாக வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. தற்போதைய சூழலில் புயல் புயலுடைய மையப்பகுதி என்பது புதுவைக்கு தென்கிழக்கு திசையில நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் ஐந்தரை மணி நிலவரப்படி இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது எட்டரை மணி ஆகிறது, மூன்று மணி நேரம் ஆகிறது. இந்த மூன்று மணி நேரத்தில் புயல் புதுவைக்கு பக்கவாட்டில் கிழக்கு திசைக்கு வந்திருக்க கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் புயல் தொடர்ந்து வடக்கு திசையில் நகர்வதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய நேரங்களில் புயல் மேலும் கரைக்கு நெருக்கமாக வரக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக புயலினுடைய அந்த நெருக்கம் என்பது, அதாவது புயலினுடைய மைய பகுதிக்கும் தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளுக்குமான நெருக்கம் என்பது அதிகபட்சமாக ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு நெருக்கமாக இன்று காலையில் வரும் எனவும், மாலையில் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் நெருக்கத்தில் வரும் எனவும் வானிலை ஆய்வும் கணித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது புயலினுடைய நெருக்கம் என்பது தொலைவில் இருப்பதனால் பிற்பகல் பிறகாக நண்பகல்ல தான் புயலினுடைய நெருக்கம் சற்று அதிகரிக்கக்கூடும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தற்பொழுது கடலோர பகுதிகளுக்கு அதிகபட்சமாக நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் உடைய மையப்பகுதி இருக்கக்கூடிய சூழல்ல தொடர்ந்து இதனுடைய நகர்வு என்பது தொண்ணூறு கிலோமீட்டர் என்ற அடிப்படையிலும் நண்பகல் நேரத்தில் எழுபது கிலோமீட்டர் என்ற நெருக்கத்திலும் வரக்கூடும் என வானிலை ஆய்வும் கணித்திருக்கிறாங்க. மேலும் மாலை நேரத்தில் இந்த புயலினுடைய நெருக்கம் என்பது இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் என்ற அளவில் இருக்கும் என கணிக்கப்பட்ட நிலையில அது முப்பது கிலோமீட்டர் என்ற நெருக்கத்திற்கு வரும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. புயலினுடைய மையப்பகுதி கடலில் இருந்தாலும் புயலினுடைய வெளிப்புற சுற்றுகள் முழுவதுமாக கடலிலும் மறுபகுதி ஒரு பாதி கடலிலும் ஒரு பாதி நிலத்திலும் இருப்பதனால் அதனுடைய நகர்வு என்பது தாமதமாக இருந்த சூழலில் தற்பொழுது சற்று வேகம் எடுத்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள்.
நன்றி மாணிக்கம், தகவல்களுக்கு நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.